ஆத்மா ஆனந்தம் பரமானந்தம். இன்னைக்கு நிஜமாவே ஆனந்தமா இருக்கு. ஏன்னா சந்திரசேகர் அவர்கள் வந்திருக்கிறார். இவர் ஒரு தமிழாசிரியர். தன்னுடைய பணி முடிந்த பிறகு 1980இலிருந்து இவர் ஆன்மீக பணிக்கு மாறி தன்னை ஆன்மீகத்தில் அர்ப்பணம் செய்து இருந்தார். எப்படி 1300 சித்தர் பீடங்களை தரிசனம் செய்துள்ளார். தரிசனம் செய்தது மட்டுமல்லாமல் 900 சித்தர்களை பற்றி தன்னுடைய புத்தகத்தில் எழுதியுள்ளார். சித்தர்களின் வரலாற்று குறிப்புகளையும் சமாதி பீடங்களை பற்றியும் அவருடைய புத்தகங்கள் மிக அதிகம். சித்தர் தரிசனம், சித்தர் பீடங்கள் 200, சித்தரை தேடி, சித்தர் அருள், சித்தர் திருவடிகள், சித்தர் தலங்கள், சித்தராற்றுப்படை ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். இமயமலை உள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கு பல முறையும், திருக்கைலாசமலை இருமுறையும் திருவருளால் குரு அருளால் சென்றுள்ளார். பாலாம்பிகை நேரில் பார்த்திருக்கிறார். அப்பேற்பட்ட புலவர் சி. சந்திரசேகர் அவர்கள் நம்முடைய கோல்டன் லே சேனலுக்கு வந்து சித்தர்களை பற்றியும் தான் கண்ட பாலாம்பிகை காட்சியை பற்றியும் இனி பேச இருக்கிறார். இப்பொழுது பார்க்கலாமா?
டாக்டர் திருமதி பானுமதி அம்மா அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய உரையின் தொடர்ச்சியாக எனக்கு சித்தர்களிடம் ஏற்பட்ட அனுபவங்களில் வாழை வந்த சம்பவத்தை இப்பொழுது உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்படித்தான் அவருடைய அருள் பெற்று நான் சித்தர்களை தேடி சென்று கொண்டிருக்கும் பொழுது கொங்கு நாட்டிலே ஒரு அன்பர், இன்றைக்கு பௌர்ணமி ஐயா, காங்கேயத்தின் பக்கத்திலே ஊதியூர் மலை என்று ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையிலே கொங்கண சித்தர் 300 ஆண்டுகள் தவம் இருந்ததாக ஒரு குகை இருக்கிறது. அங்கு இன்னைக்கு விசேஷம், வாங்கள் செல்லலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அதற்கு நானும் உடன்பட்டு சென்றுகிறேன். அப்படி செல்லும் பொழுது என்ன ஒரு நிலை என்று சொன்னால், அப்பொழுதுதான் இது நடந்த சம்பவம் நடந்தது 2006ஆம் ஆண்டினுடைய கடைசி மாதங்கள் அல்லது 2007ஆம் ஆண்டோட தொடக்கமாக இருக்கலாம். அப்பொழுது எனக்கு வலது காலிலே எலும்பு முறிவு ஏற்பட்டு உள்ளே அந்த தகடு வைத்து ஸ்குரு போட்டிருந்தார்கள். வலது கால் கணுக்காலிலே ஸ்குரு போட்டு பேண்டேஜ் போட்டு சுற்றி இருந்தார்கள். என்னால் நடக்க முடியாது. அதனால இரண்டு நண்பருடைய தோள் மீது கைகளை வைத்துக் கொண்டு படிவழி ஏறுறது சிரமமாக இருக்கு என்பதனால அந்த மலையின் பின்பகுதி வழியாக என்னை அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். நானும் தத்தி தத்தி மூன்று நண்பர்களுடைய தோள்களை ரெண்டு கைகளை பற்றி கொண்டு இன்னொருத்தர் என் முதுவை பிடித்துக் கொள்ள மெதுவாக மலை ஏறி சென்று கொண்டிருக்கிறோம். இப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த மலை உச்சியை அடைவதற்கு இன்னும் ஒரு 300 அடி தொலைவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு வரும்போது ஒரு சமதளம் மாதிரி இருந்தது. அதற்கு அப்புறம் சரிவில் நம்ம மேலே ஏற வேண்டும். எப்படி ஏறுவது என்று சற்று ஓய்வெடுத்து மூச்சு வாங்கலாம் என்று மூச்சு இழுத்து விட்டு கொண்டு நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் எல்லாம் அங்கு விளையாடி கொண்டிருந்தன. அப்பொழுது ஒரு பெண் குழந்தை பாவாடை சட்டை மட்டும் போட்டிருந்த ஒரு சிறுமி வேகமாக ஓடி வந்து, தாத்தா இங்க வாங்க தாத்தா, நான் உங்களை அழைச்சிட்டு போறேன் என்று சொல்லி என்னை இடது கையை பிடித்தது. பிடித்து இழுக்குது. நான் பின்ன நடக்க ஆரம்பிச்சோன்னே என்னாச்சுன்னா, இந்த கால் வலி, அந்த பேண்டேஜ் கொடுத்த வலி எதுவுமே எனக்கு எதுவுமே தெரியல. அது ஏதோ அழைக்குது, காற்றில மிதந்து செல்வதை போல நான் அது பின்னாடியே போயிட்டு இருக்கிறேன். அது என் கையை விடவே இல்லை, பிடிச்சி அழைத்து இழுத்து கொண்டே செல்கிறது. அப்பொழுது வந்திருப்பது யார் என்பது எனக்கு என்னுடைய சித்தர் பெருமக்களால் உணர்த்தப்பட்டது. உடனே என் கூட வரக்கூடிய நண்பர்கள் பேசிக்கொண்டே வருபவர்கள் சொன்னேன், தயவு செய்து யாராவது அன்பார்லிமெண்ட் வேர்டு எதையும் யூஸ் பண்ணாதீங்க, இந்த இடத்துல சம் மிரக்கல்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது, தயவு செய்து அமைதியாக வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் என் பின்னால் வர நான் பெண் கையை பிடித்து அழைத்துக் கொண்டு செல்கிறது. அப்படி அழைத்துக் கொண்டு சென்று அந்த குகைக்கு பின்பக்கமாக அழைத்து சென்று அந்த உள்ளே இறங்கக்கூடிய வழியில் அது முன்னால் இறங்கி கொண்டு என் கையை பிடித்து கொடுத்து கீழே இறக்கி அந்த தவசந்த இடத்துக்கு அழைத்து சென்று மீண்டும் அவ்வாறே மேலே ஏறிக்கொண்டு கையை கொடுத்து என்னை தூக்கி அந்த குழந்தைக்கு என்னுடைய உடம்பை இழுக்கக்கூடிய சக்தி எப்படி வந்ததுங்கிறதெல்லாம் எனக்கு அந்த சிந்தனையே வரல. நான் ஏதாவது இந்த பொதுவாக உலக வழக்கம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மந்திரிச்சு விட்ட கோழின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, செயல்பாடு அப்படியே இருக்கும். அது போல நான் ஒரு செயலற்ற ஒரு நிலைமையில தான் இருந்தேனே தவிர, ஆனால் வந்திருப்பது யார் என்பது மட்டும் எனக்கு ஓரளவு உணரக்கூடிய சக்தி இருந்தது. அப்புறம் வெளியில் அழைத்து கொண்டு வந்தது. அப்படி அழைத்து கொண்டு வரும்பொழுது வந்து நான் சொன்னேன், என்னுடைய கேமரா எடுத்து, அம்மா நான் ஒரு உன்னை புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாமா என்று கேட்டேன். எனக்கு தரிசனமும் கிடைத்தது. ஏன்னா அந்த பெண்ணுடைய உதவி இல்லாவிட்டால் அந்த மலை ஏறி அந்த குகைக்குள்ள இறங்கி ஏறி இருக்க முடியாது. அப்போ சொன்னோடனே தாத்தா எடுத்துக்கங்க தாத்தான்னுச்சு. அப்பொழுது அந்த டிஜிட்டல் கேமராவை அந்த சிறுமியின் முன்னால் வைத்து நான் படம் எடுப்பதற்காக அந்த பட்டனை தட்டுகிறேன். அதிலிருந்து ஒரு ஃபிளாஷ் ஒளிச்சம் அது முகத்தில் பட்டது. அப்படி பட்ட உடனே அது சரியா படம் விழுகலை. அப்போ அந்த ஸ்கிரீன் இருக்கு இல்லையா, அதுல என்ன தெரிஞ்சது தெரியுமா? அந்த சிறுமியோட முகம் அதில் தெரியல. நம்ம தெலுங்கு படங்கள்ல வந்து அம்மன் வேஷத்தை காட்டும் பொழுது அந்த முகம் பெருசா பெரிய முகமும் பெரிய பொட்டு வச்ச மாதிரி ஒரு உருவம் தெரியும் அல்லவா, அந்த உருவம் என் கண்ணில் தெரிஞ்சது. என்னோட அந்த நண்பர்கள் எத்தனை பேரும் பின்பக்கம் என் பக்கம் நின்று இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்க பார்க்கிறார்கள். அவர் என் தோலை பிடிச்சி அமுக்குறாங்க, என்னடா உருவம் வேற உருவமா தெரியுதுன்னு சொல்லி. அப்புறம் அந்த பெண்ணு சிரித்து கொண்டு, தாத்தா இது சரியா வரலையா, மறுபடியும் எடுங்க என்று சொன்னது. நான் மீண்டும் எடுத்தேன். அதே போல பிளாஷ் வந்து அதோட உருவம் விழுகலை. ஆனால் இப்பொழுது அதிசயம் என்னவென்றால் அந்த நெத்தியில் இந்த பெரிய குங்குமப்பட்டில் ஒரு திரிசூலம் தெரிஞ்சது. அப்போ நான் சொன்னேன், அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் தெரியாம இந்த படத்துக்குள்ள ஒன்று நடக்கணும்னு நினைச்சது என்னுடைய தப்பு தான், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொன்னேன். சொல்லி முடிச்ச உடனே என்ன பண்ணுச்சுன்னா, அது உடனே சொல்லிட்டு அப்புறம் சொல்லிச்சு, நான் அந்த பூசாரியோட பெண்ணு தான் நான், நீங்கள் எப்போ வேணாலும் என்னோட தொடர்பு கொண்டு பேசுங்க என்று சொல்லிட்டு ஒரு ஃபோன் நம்பரை, பூசாரியோட நம்பரை கொடுத்துட்டு அது கோயிலுக்குள்ளே ஓடி போச்சு. நாங்கள் திருப்பி அந்த பூஜை 12 மணி வரைக்கும் நடக்கும், அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இறங்கி வந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அங்கிருந்து பார்த்தா பழனிமலை நன்றாக தெரியும். ஒரு பாறையில் அமர்ந்து கொண்டு எனக்கு அந்த படப்படப்பு இன்னும் தீரலை. ஏன்னா வந்தது வந்து வாழை பெண்ணுங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு, அது யாருங்கிறது எப்படி தெரிந்து கொள்வது, இல்லாவிட்டால் இந்த உதவி நமக்கு கிடைத்திருக்காது என்று சொல்லி நான் அங்கிருந்து பழனி தெரிஞ்ச உடனே நான் போகர் பெருமானை தான் கூப்பிட்டேன். சித்தர் பெருமானே, இங்கே வந்திருப்பது யார் என்று எனக்கு தெரிந்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்லும் பொழுதுதான் அப்பொழுதுதான் எனக்கு அந்த அசரீர் போல ஒரு அது காதில் விழுந்ததா இல்லது என் உள்ளத்துக்குள்ளே சொற்களாக வார்த்தையாக உணர்த்தப்பட்டதா என்பது தெரியாது. நீ முதல் முதல் எங்கு இந்த வாழையை பற்றி நீ கேள்விப்பட்டாய் என்று கேட்ட உடனே நான் செண்பகாதேவி கோயிலில் அந்த சித்தர் சொல்லிதான் எனக்கு தெரியும். அங்கிருந்து அந்த வாழை பெண் தான் இப்பொழுது உன்னை அழைத்து சென்று கொங்கணருடைய குகையில் அந்த தரிசனத்தை, தீப தரிசனத்தை காட்டி கொடுத்தது என்று சொல்லி எனக்கு அது உணர்த்தப்பட்டது. அப்பொழுதுதான் நினைத்தேன், வாழையானவள் எப்படியெல்லாம் நான் முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன், அந்த சித்தர் சொல்லி இருக்கிறார், தன்னை யார் மனதார நினைத்து உபாசிக்கிறார்களோ அவர்களுக்கு சிறு குழந்தையாக எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் ஓடி வந்து உதவக்கூடிய ஒரே சக்தி வாழைதான் என்று அந்த செண்பகாதேவி கோயிலில் சொன்னாரே, அந்த சித்தருடைய வாக்கை அப்பொழுது நான் உணர்ந்தேன். இதுபோல எத்தனையோ பல அனுபவங்கள் எங்கெங்கோ நான் செல்லும் பொழுது நடந்திருக்கின்றன. அவற்றில் மற்ற ஒரு சம்பவத்தை இப்பொழுது நான் சொல்லுகிறேன். ஒரு முறை அப்படித்தான் இந்த சித்தர்களுடைய ஜீவசமாதி தேடல் பயணத்திற்கு நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது சோளிங்கர் என்ற ஊரிலிருந்து திருத்தணி செல்லக்கூடிய இடத்திலே சோமசமுத்திரம் என்ற ஊரிலே சகாதய சுவாமிகள் என்றவருடைய சித்தருடைய சமாதி இருக்கிறது என்று கேள்விப்பட்டு அதை பார்ப்பதற்காக சொல்கின்றேன். மாலை நேரம் இருட்டு கொண்டிருக்கிறது, ஒரு 5 மணி சுமார் இருக்கும். அப்பொழுது என்னுடன் காரை ஓட்டி கொண்டு வந்த ஒரு நண்பர், என்ன சார் யாருமே இல்லையே என்று சொல்லிக்கொண்டு பார்க்கிறார். கதவு சாத்தி இருந்தது, வெளிக்கதவு, இந்த கிரில் கேட்டு, ஆனால் பூட்டலை. உடனே திறந்துக்கிட்டு உள்ளார போய் நாங்கள் சாமி தரிசனம் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். எப்படி இருந்தாலும் நம்ம ஊர் ஊரா அலைந்து கொண்டு வந்திருக்கிறோம். அந்த கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய விபூதியை நம்மளால் எடுக்க முடியாது, யார் வருகிறார் என்று பார்ப்போம்னா இவர் சொன்னார், வர்ற வழியில சில வீடுகள் இருந்துச்சு சார், நான் போய் பார்த்துட்டு வர்றேன் என்று சொல்லி அவர் போய் சென்று விட்டார். நான் யாராவது தென்படுகிறார்கள் என்று பார்க்கும்பொழுது அந்த ஊருக்கு ஒதுப்புறமாக சுற்றிலும் வயல்வெளி இருக்கக்கூடிய இடத்துல அந்த சமாதி இருக்கிறது. அந்த சமாதி கோயில் அது. அப்ப பக்கத்துல ஒரு பதின்பருவத்து பெண் விளையாடி கொண்டிருந்தது. ஒரே ஒரு பெண் மட்டும், யாரும் கூட தோழிகள் இருந்தா கூட தெரியாது. விளையாடி கொண்டிருக்கும் பொழுது இங்க பார்த்தோன்னே, யார் நீங்க என்ன இந்த மாதிரி சாமி கும்பிட வந்தம்மா, நீ யாருமா அப்படின்னு. நான் இங்க இருக்கிற பெண் தான் அப்படின்னு கேட்டது. எனக்கு ஒரு சின்ன உதவி செய்றியாமா என்று கேட்டேன். என்னது அது? அது அப்படித்தான் சொல்லிச்சு. என்ன தாத்தா வேணும் அப்படின்னுச்சு. இந்த உள்ளர சாமி ரூமுக்குள்ள விபூதி இருக்குமா, அந்த சமாதியிலேருந்து அந்த விபூதியை எடுத்து எனக்கு கொஞ்சம் கொடுக்கணும், பூசிக்கணும், நான் வெளியூரெல்லாம் சுத்திட்டு வந்ததுனால குளிக்காம கருவறைக்குள்ள நான் போகக்கூடாது அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த பெண் என் கூடவே வந்து அந்த கதவை திறந்து உள்ள கருவறைக்குள்ள நுழைந்து அந்த கிண்ணத்தோடு அந்த விபூதியை எடுத்து கொண்டு வந்து பூசிச்சு. ஆனா நான் அதுக்கப்புறம் நினைச்சு பார்த்தேன், அடாடா அம்பாளையே பூசி விட்டுருக்க சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. அப்ப முன்னொரு மனசு, இது கொடுத்ததே பெருசு, அது ஏன் இந்த பேராசை என்று ஒரு உள்மனதும் எனக்கு சொல்லியது. இதை போன்று அந்த இடத்துல நான் வாழையை சந்தித்த அடுத்த ஒரு சம்பவம் இது. இது போன்று ஏராளமான சம்பவங்கள் அவ்வப்பொழுது ஆங்காங்கே நாம் நினைத்தால் நினைத்த நேரத்தில் எந்த உருவத்திலாவது, சில நேரங்களில் இந்த வாழையாத்தான் வரணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்வில் அடுத்த நிகழ்ச்சியை பார்ப்போம்.